அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அல்லது அந்த கழகத்துக்கு தலைமையேற்றிருக்கிற எடப்பாடியார் எப்பொழுது இந்த சமூகத்தை நிராகரித்தாரோ அப்பொழுதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீழ்ச்சி, இரட்டை இலைக்கான வெற்றி தொடர்ந்து கேள்விக்குறியாக்கப்பட்டு தோல்வியிலேயே வந்து பத்து முறை தோற்று இப்பொழுதும் தோல்விக்கு காரணமாக எது இருக்கிறது என்றால் இந்த முக்குலத்து சமூகத்தின் ஆதரவில்லாமல், அவர்களுடைய துணை இல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, தமிழ்நாட்டில் இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியாலும் வெற்றி பெற முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வலிமை பெற வேண்டும் என்றால் முக்குலத்து சமூகத்தினுடைய துணை சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ், எடப்பாடி அல்லது எந்த அமைப்புகளும் ஒன்றுபட்டால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் எழுச்சி பெற வாய்ப்பு இருக்கிறது, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதில் சமாதானம் ஏற்படாமல் ஒருங்கிணைப்பு ஏற்படவில்லை என்றால் வாய்ப்பு குறைவு என்பதை இந்திய தேசத்தை ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி ஐயா மோடி, அமித்ஷா கூட பல முறை எடுத்து சொல்லியும் அந்த ஒற்றுமை நிகழாதவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி நிச்சயம் இல்லை என்பதை இந்த தென் மாவட்டத்தில் நம்முடைய சமூகம் வலிமையாக பதிவு செய்திருக்கிறது. தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை உருவாக்கியது யாருன்னு நினைக்கிறீங்க? முக்குலத்து சமூகத்தில் இந்த சிவகங்கை மண்ணில் நம்ம ராமச்சந்திரன் ஐயாவுடைய பேரை நகைமுகன் ஐயா, அரப்பா ஐயா, நம்ம ஸ்ரீதர் வாண்டையார், பிரேம்குமார் வாண்டையார், ஒட்டுமொத்த முக்குலத்து சமூகம் தான் குத்து விளக்கேற்றி கோவையில் எஸ் என் அரங்கத்தில் அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த நம்முடைய ராமநாதபுரத்தில் இருக்கிற, அங்கே இருக்க ஒரு ராமநாதபுரம் இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியாது. இங்கே எப்படி ராமநாதபுரம்னா நம்முடைய சமூகத்திற்கு கருவறையாக இருக்கிறதோ அதை போல மேற்கு மண்டலத்தில் கோவை மாவட்டத்தில் மாநகரத்தில் சிங்காநல்லூருக்கு அருமையில் ராமநாதபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ராமநாதபுரத்தில் தான் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை துவக்கப்பட்டது. அதில் முக்குலத்து சமூகத்தினுடைய பெரு ஆதரவோடு துணையோடு தான் இந்த இயக்கம் துவக்கப்பட்டதனால் தனியரசு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை உலகம் பூரா தெரிகிற அளவுக்கு அந்த இயக்கம் பற்றி படர்ந்து வளர்ந்தது. ஆனால் உலகத்திற்கே அரசியலை கற்றுக் கொடுத்த இந்த சமூகம் பெயர் மாற்றத்துக்கு எத்தனை ஆண்டுகளாக போராடுறோம்? நம்முடைய சமுதாய இயக்கமாக அடையாளம் காணப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களாலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டது தேவர் பெயர் மாற்ற ஆணை. ஏன் தாமதமாகுது தெரியல.
முக்குலத்தோர் சட்ட இயக்கத்தின் விழா வீரம் செறிந்த தென்பாண்டி மண்டலத்தில் விசுவாசத்திற்கும் வீரத்திற்கும் பெயர் பெற்ற நம்முடைய மேலூர் மண்ணில் நடைபெறுகிற இந்த முக்குலத்தோர் சட்ட இயக்கத்தினுடைய விழா விழாவுக்கு தலைமையேற்றிருக்கிற என் ஆருயிர் தம்பி முரளி அம்பலம், அதனுடைய பொதுச் செயலாளர் ஆருயிர் இளவல் தினேஷ், நம்முடைய மூத்த சமுதாயத்தினுடைய காவலர்கள் பெருமக்கள், தலைவர் பெருமக்கள், அரங்கம் நிறைந்திருக்கிற உயிருக்குயிரான உறவுகள் பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை பரிசாக்குகிறேன். பொதுவாக மானுட சமூகத்தினுடைய இயல்பு தன்னுடைய வாழ்வையை அமைதியாக மகிழ்ச்சியாக வாழ்வது மட்டும்தான் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும், குறிப்பாக மனித இனத்திற்கு இயல்பான குணம் ஒன்று உண்டு. ஆனால் முக்குளத்து சமூகம் நம்முடைய தாய் தமிழ் சமூகத்தினுடைய மூல சமூகமாக இருக்கிற நம்முடைய இந்த தமிழ் குடிகளினுடைய வீரத்திற்கும் தியாகத்திற்கும் வடிவமாக இருக்கிற சகோதர இயக்கங்களில், இனங்களிலே, இனக்குழுக்களிலே நம்முடைய முக்குளத்து சமூகம் மிகவும் பிறருக்காக இந்த மண்ணை நேசிப்பது, மொழியை நேசிப்பது, மண்ணில் வாழும் மக்களுக்கான அரசியல் அதிகார நுகர்ச்சியை வழிநடத்துவது, பற்றற்று கிடக்கிற சமூகத்திற்கு பற்றை ஊட்டி தன்னுடைய மண்ணை தானே ஆள வேண்டும் என்கின்ற பெரும் அக்கறையோடு இந்த மண்ணின் மக்களை, மண்ணின் மக்களுக்கான காவல் அரணாக இருந்த இந்த சமூகத்திற்கு இந்தியா என்கின்ற ஒரு நாடே உருவாகாத பொழுது இந்த மண்ணில் அதிகாரத்தை கையில் வைத்திருந்த ஆட்சி அதிகாரத்தை வழிநடத்தி கைப்பற்றி இந்த மக்களுக்கு, இந்த மண்ணுக்கும் இந்த பண்பாட்டிற்கும் இந்த நாகரிகத்திற்கும் தொட்டிலாக விளங்குகிற சமூகம் முக்குளத்து சமூகம். அதனுடைய கருவறையாக இருக்கிற சமூகம் நம்முடைய முக்குளத்து சமூகம். எல்லா சமூகங்களையும் அரவணைத்து அந்த மக்களுக்கு உரிய பாதுகாப்பை தந்த இந்த சமூகம் தற்கால இந்திய அரசியல் சூழலில், குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலில் நாம் இந்த சமூகத்திற்கான அரசியல் அங்கீகாரத்தை நாம் பெற்றிருக்கிறோமா என்கின்ற கேள்வியோடு நம்முடைய தலைவர்களெல்லாம் இப்பொழுது நல்ல கருத்துக்களை இங்கு பதிவு செய்திருந்தார்கள். அதிகாரத்தை நுகர்ந்திராத சமூகங்கள் கூட அதிகாரத்தை இப்பொழுது நுகர்ந்து சட்டமன்றத்திலே, நாடாளுமன்றங்களிலே, உள்ளாட்சி மன்றங்களிலே, அரசினுடைய வேலைவாய்ப்புகளிலே, கல்வி நிறுவனங்களிலே அவர்களுக்குரிய அதிகாரத்தை பெற்று அல்லது அதை விட கூடுதலான அதிகாரங்களை பெற்று அவர்களெல்லாம் வலிமையாக, நம்முடைய சகோதர சமூகங்களெல்லாம் வலிமை பெற்று வருகிற சூழ்நிலையில் நிர்வாக அதிகாரத்தை, அரசு நிர்வாகத்தை இழந்த நம்முடைய மக்கள் அரசியல் அதிகாரத்தையும் இழந்து நிற்கின்ற ஒரு சூழலிலே நம்முடைய முக்குலத்தோர் சட்ட இயக்கம் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறது. இந்த நிகழ்ச்சியில் ஐம்பெரும் விழாவாக இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. என் ஆருயிர் உறவுகளை, இந்த ஐம்பெரும் தலைவர்கள் நம்முடைய மாமன்னர் ஐயா பூலித்தேவராக இருந்தாலும், ஐயா மருது சகோதரர்களாக இருந்தாலும் உலகத்தின் பெண்ணினத்திலேயே அரசியாராக பணியாற்றி நாட்டு மக்களுக்கு உயிர் போகிற வரை போராடி எப்படிப்பட்ட மேலாதிக்கம் வந்த பொழுதும் அச்சுறுத்தல் வந்த பொழுதும் தன்னுடைய பேரரசை சிதைப்பதற்கு எங்கிருந்தோ வந்த வெள்ளையர்கள் மிக கடுமையாக முயன்ற பொழுதும் உயிர் இருக்கிற வரை போராடி ஒரு பெண் சிங்கமாக இருந்த நம்முடைய வேலுநாச்சியார் அம்மாக இருந்தாலும், நிகழ்காலத்தில் நம்முடைய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவும் அதே போன்று நம்முடைய பி கே மூக்கையா தேவர் ஐயா அவர்களும் இந்த சமூகத்திற்கு அல்லது இந்த தாய் தமிழ் மண்ணுக்கு அல்லது இந்திய தேசத்திற்கு அவர்கள் ஆற்றிய தொண்டு, சேவை, தியாகம் வேறு எந்த தலைவர்களுக்கும் விட கூடுதலான தியாகத்தை செய்த மகத்தான தலைவர்களுக்கு இந்த ஐம்பெரும் விழா நடைபெறுகிறது. இந்த விழாவிலே நான் அறிந்த வகையில் ஒரு சமூகத்திற்கு தொண்டு செய்து தியாகம் செய்தவர்களை நினைவு கூறுகிற ஒரு சமூகமாக தன்னுடைய இனத்திற்கும் மண்ணுக்கும் மொழிக்கும் நாட்டினுடைய விடுதலைக்கும் சுதந்திரத்திற்கும் போராடிய மகத்தான தலைவர்களை தினம் தினம் நெஞ்சில் ஏந்தி அவர்களுடைய கற்றுத்தந்த சுதந்திரத்தை, ஜனநாயகத்தை, ஒழுக்கத்தை, நாட்டை, மக்களை நேசிப்பதிலே அவர்கள் காட்டிய அக்கறையை நாளெல்லாம் எண்ணி எண்ணி அந்த நினைவுகளோடு இந்த அரசியல் கனவை, அரசியல் களத்தை தயார் செய்து வருகிற ஒரு மகத்தான இயக்கம் மக்கள் சமூகம், முக்குளத்து சமூகம். அதுதான் இன்னைக்கு நம்முடைய சட்ட மாணவர்கள் இந்த ஐம்பெரும் விழாவை நடத்துகிறார்கள். அப்ப ஐம்பெரும் விழா தலைவர்கள்லாம் தியாகம் செய்துட்டார்கள், நம்ம என்ன செய்ய போறோம்? இப்ப நம்ம ஏற்கனவே நம்முடைய சகோதரர் பொதுச் செயலாளர் தினேசியா சொன்ன மாதிரி நாம் ஒரு சமூகமாக அரசியல் அதிகாரத்தில் வலிமை பெறாவிட்டாலும் கூட ஒரு மாபெரும் திராவிட பேர் இயக்கமாக இருந்த தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவி அம்மா அவர்களும் கட்டிக்காத்த இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலே புதிதாக அரசியல் கட்சியை புரட்சி தலைவர் துவக்கினாலும் அவருடைய முதல் வெற்றியை ஜனநாயகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இரட்டை இலை சின்னத்தை திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலிலே மாயத்தேவர் என்கின்ற அந்த குறியீடு தான் மாபெரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முதுகெலும்பாக இருந்து புரட்சி தலைவரை முதல் வெற்றிக்கனியை தந்த மண், தந்த மக்கள் நம்முடைய மக்கள். அப்படி அந்த மாயத்தேவரின் முதல் வெற்றியை துவக்கிய புரட்சி தலைவர் அவருடைய உயிர் இருக்கிற வரை அந்த அதிகார மகுடத்தை இழக்காமல் பாதுகாத்து பாதுகாப்பதற்கு நாம் தந்த அந்த முதல் வெற்றி அந்த மாயத்தேவரையாவிலிருந்து இன்று அதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நமக்கான பங்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
தொண்ணூத்தி ஒன்றிலே புரட்சி தலைவி அம்மா ஆட்சி பொறுப்புக்கு வந்ததிலிருந்து இரண்டாயிரத்தி ஆறிலே டிசம்பரிலே ஐந்தாம் நாள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மறைவு வரை ஐயா ஓபிஎஸ், சின்னம்மா, டிடிவி நம்முடைய மக் நம்முடைய இனத்தின் நம்முடைய மக்களின் பெரும்பாலான பங்களிப்பை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வளர்ச்சிக்கு ஒட்டுமொத்த இந்த மக்கள் சமூகமும் தந்து உதவியது. அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு ஏற்பட்ட நெருக்கடியில் எடப்பாடியார் அதிமுகவை அதனுடைய உச்ச அதிகாரத்தை கைப்பற்றி அவர்களை சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து விலக்குகிற ஒரு நிலைமை நெருக்கடி வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அல்லது அந்த கழகத்துக்கு தலைமையேற்றிருக்கிற எடப்பாடியார் எப்பொழுது இந்த சமூகத்தை நிராகரித்தாரோ அப்பொழுதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வீழ்ச்சி, இரட்டை இலைக்கான வெற்றி தொடர்ந்து கேள்விக்குறியாக்கப்பட்டு தோல்வியிலேயே வந்து பத்து முறை தோற்று இப்பொழுதும் தோல்விக்கு காரணமாக எது இருக்கிறது என்றால் இந்த முக்குலத்து சமூகத்தின் ஆதரவில்லாமல் அவர்களுடைய துணை இல்லாமல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல, தமிழ்நாட்டில் இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியாலும் வெற்றி பெற முடியாது என்கின்ற அளவிற்கு இந்த மக்கள் சமூகம் நல்ல வேளை பல்வேறு இருபது இரு இயக்கம் முப்பது இயக்கம்லாம் சொல்லி என் தம்பியெல்லாம் சொன்னாங்க, ஆயிரத்தி ஐநூறு இரு இருக்கு பார்வேர்டு பிளாக்னா எவ்வளவோ இயக்கம்லாம் சொன்னாங்க. ஆனால் ஒரு வகையில் நீங்கள் மானத்தை காப்பாற்றுகிறீர்கள். நடைபெறுகிற எந்த தேர்தலாக இருந்தாலும் நம்முடைய சமூகத்திற்கு ஒரு தாழ்வு என்றால், இனத்திற்கு ஒரு தாழ்வு என்றால் தொடர்ந்து சமூகத்தின் பக்கம் நின்று சமூகத்திற்கு எதிரானவர்களை தோல்விக்கு இலக்காக்கி இரையாக்கி அவர்களே திருந்துகிற வரை தொடர்ந்து தோல்வியையே பரிசாக தருகிற ஒற்றுமை இருக்கிறதல்லவா ஆற்றல். அதை எண்ணி எண்ணி இந்த அரசியல் இந்த அரசியல் சமகாலத்து சமூகம் வியப்படைகிறது. அந்த அளவு அந்த அளவில் இந்த சமூகத்தில் இருக்கிற அந்த ஒற்றுமை இருக்குல்ல. தலைவர்கள் இருபது ஐம்பது தலைவர் நூறு தலைவர் இருக்கலாம். ஆனால் தேனியில் டிடிவி இரண்டாவது இடத்துக்கு வர்றாரு. ராமநாதபுரத்தில் ஐயா ஓபிஎஸ் இரண்டாவது இடத்துல வெற்றிக்கனியை நெருங்கி வருகிறார். இந்த சமூகம் தந்த முழு ஆதரவு அதுதான் நம்முடைய ஆப்பநாட்டு தலைவர், நம்ம நம்ம மறவர் குல தலைவர் மருத்துவர் ஐயா சொன்னார். அந்த ஒட்டுமொத்த ராமநாதபுரத்தில் கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்கு நாலு லட்சம் வாக்குகளை பெறுகிறது என்றால் ஒட்டுமொத்த சமூகமும் சிந்தாமல் சிதறாமல் வாக்களித்து, அது சாதிக்காக இல்லை, அனைத்து சாதிகளுக்கும் எண்ணற்ற சமூக நலத்திட்டங்களை தந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நம்முடைய சமூகத்திற்கு இருந்த பங்கை சில பேர் சதி செய்து துரோகம் செய்து ஏமாற்றி வஞ்சித்து நம்மை நிராகரித்தால் உரிய பாடத்தை கற்பிப்போம் என்று சொல்லி தந்த வாக்கு ஐயா ஓபிஎஸ்க்கு இரட்டை இலை வைப்பு தொகை இழக்கிற அளவுக்கு அந்த சமூகம் ஒன்றுபட்டிருந்ததில் மகிழ்ச்சி, பாராட்டுக்குரியது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் வலிமை பெற வேண்டுமென்றால் முக்குளத்து சமூகத்தினுடைய துணை சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ், எடப்பாடி அல்லது எந்த அமைப்புகளும் ஒன்றுபட்டால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் எழுச்சி பெற வாய்ப்பு இருக்கிறது, ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுகிற வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அதில் சமாதானம் ஏற்படாமல் ஒருங்கிணைப்பு ஏற்படவில்லை என்றால் வாய்ப்பு குறைவு என்பதை இந்திய தேசத்தை ஆளுகிற பாரதிய ஜனதா கட்சி ஐயா மோடி, அமித்ஷா கூட பல முறை எடுத்து சொல்லியும் அந்த ஒற்றுமை நிகழாதவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி நிச்சயம் இல்லை என்பதை இந்த தென் மாவட்டத்தில் நம்முடைய சமூகம் வலிமையாக பதிவு செய்திருக்கிறது. அதே நிலை இப்போ இந்த இருபத்தி ஆறில் நம்ம தலைவர்களெல்லாம், சமூக தலைவர்களெல்லாம் இப்போ கூட நான் ஓட்டுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துருந்தா, ஐநூறு ரூபா கொடுத்துருந்தா டிடிவி வெற்றி பெற்று இருக்க முடியும். ஒரு ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்துருந்தா ஐயா ஓபிஎஸ் வெற்றி பெற்று இருக்க முடியும். அண்ணாமலை சொன்ன மாதிரியே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொதுச் செயலாளரா சின்னம்மா, டிடிவி, ஓபிஎஸ் யாரோ ஒருத்தர் வந்திருக்க முடியும். ஆனாலும் அந்த பணத்தை அவங்க என்ன காரணம்னு தெரியல, தரல. ஆனால் சட்டப்படி ஓட்டுக்கு பணம் கொடுக்கக்கூடாது, வாங்கக்கூடாது, அதில் ஒரு தனி அரசு சொல்லக்கூடாது. களத்தில் என்ன நடந்துச்சு, அவங்க ஏனோ பணம் தரல, பணம் இருக்குது, ஏன்னு தரலன்னு தெரியலை. அது ஆனால் கொடுக்கணும், அரசியலுக்கு வரக்கூடாது, வந்துடுச்சா வந்துட்டோம்னா லஞ்சம் வாங்கக்கூடாது, ஊழலை ஊக்கப்படுத்தக்கூடாது, வாக்காளர்களுக்கு கைவிட்டா பரிசு பொருட்கள் தரக்கூடாது. ஆனால் நடைமுறையில் யதார்த்தத்தில் நம்முடைய அரசியல் களத்தில் எதிரிகள் தருகிறார்கள், வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் நாம் மட்டும் தரல, வெற்றியை இழந்துட்டோம். அப்படி ஆங்கிலேயர்களை எதிர்த்து வெற்றி பெற்றலாம் ஆயுதத்தால, ஏனைய முகலாயர்களை எதிர்த்து, பிற உடையார்களை எதிர்த்து, தெலுங்கர்களை எதிர்த்து, மலையாளிகளை எதிர்த்து இந்தியா உருவாகாத பொழுதே தமிழ் மண்ணை காத்த இந்த சமுதாயம் இந்தியா என்று உருவாகாவதற்கு முன்பு ஆயிரத்தி பதினெட்டாம் நூற்றாண்டுல ஆயிரத்தி எழுநூறுல இருந்து எட்நூறு வரைக்கும் அப்படி கடுமையான போராட்டத்தை நடத்தி இந்த மக்கள் தொடர்ந்து வேலோடும் வாளோடும் ஆயுதங்களோடும் அதிகாரத்தை நுகர்ந்து ஆட்சியை செலுத்திய இந்த இயக்கம் சுதந்திர இந்தியாவில் இந்தியாவில் பாராளுமன்றத்தில் இப்ப நம்ம யாரும் இல்லை, தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் இப்ப நம்ம யாரும் இல்லை, நம்ம யாரும் இல்லை. ஆனால் இருபத்தி ஆறு தேர்தலில் அதிகாரத்தை இப்ப பங்குன்னு கூட நம்ம தம்பி மிகச்சிறந்த கலைஞர் சுரேஷ் எல்லாம் சொல்லிட்டு போனாங்க. நம்ம தலைவரெல்லாம் தெரியும். இப்ப எல்லாம் எவ்வளவு நாங்கள்லாம் நம்ம தலைவர்கள்லாம்
ஒரு வழக்கு வாங்காம நம்முடைய சகோதர சமுதாயத்தினரெல்லாம் ஒன்றுபட்டு அறிவோடு ஒரே ஒரு வழக்கு காவல் நிலையம் போகாமல் நீதிமன்றத்துக்கு போகாமல் அவர்களால் இடஒதுக்கீடு பெற முடிகிறது, பெயர் மாற்றம் பெற முடிகிறது. ஆனால் உலகத்திற்கே அரசியலை கற்றுக் கொடுத்த இந்த சமூகம் பெயர் மாற்றத்துக்கு எத்தனை ஆண்டுகளாக போராடுறோம்? நம்முடைய சமுதாய இயக்கமாக அடையாளம் காணப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சி தலைவி அம்மா அவர்களாலேயே ஏற்றுக்கொள்ளப்பட்டது தேவர் பெயர் மாற்ற ஆணை. ஏன் தாமதமாகுது தெரியல, என்ன காரணம்? அதில் டிஎன்டி, எம்பிசி, பிசி இந்த நெருக்கடி. அதுக்கு நம்ம வழக்கறிஞர் ஐயா சொல்லிட்டார், தினேஷ் தம்பி சொன்னாங்க, நம்ம முரளி ஐயாலாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் அதில் சப்காஸ்ட் அதில் துணை இதில் நீங்கள் அடையாளப்படுத்துங்க, அதில் தீர்வு சொல்கிறாங்க. ஆகவே இந்த அரசு நம்முடைய இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்படுகிற அந்த தீர்மானத்தில் தேவர் என்கிற நம்முடைய பெயர் அரசாணை மிக விரைவில் திராவிட முன்னேற்ற கழக அரசு, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசை நடத்துகிறவர் இந்த ஒட்டுமொத்த முக்குலத்து சமூகத்தினுடைய கோரிக்கையை ஏற்று மிக விரைவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலுக்கு முன்பாகவே தேவர் பெயரினை ஒட்டுமொத்த இந்த சமூகம் நாம் எத்தனை பட்டியலை தருகிறோமோ அந்த உட்பிரிவுகளை எல்லாம் இணைத்து ஒரு பெரும் தமிழ் சமூகமாக தேவர் என்கின்ற பெயர் மாற்ற ஆணையை முதலில் மாநில அரசு சட்டமன்றத்திலே தீர்மானமாக இயற்றி சட்டமாக இயற்றி ஒன்றிய பாஜக அரசுக்கு நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி நாடாளுமன்றத்திலும் அந்த பெயர் மாற்ற தீர்மானத்திற்கு சட்ட வடிவம் தந்து அறிவிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் சார்பாக, என் சார்பாக, ஒட்டுமொத்த தலைவர்கள் சார்பாக நம்ம அந்த கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா தமிழ்நாட்டில் நம்முடைய சகோதர ச சமூகங்களுக்கெல்லாம் அந்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு மாநிலத்தை ஆண்ட எடப்பாடி அரசும் மத்தியில் ஆண்ட பாஜக மோடி அமித்ஷா அரசும் உடனடியாக அதை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் செய்து தந்துட்டாங்க. ஆனால் நம்ம நீண்ட காலமாக கோரிக்கை வைக்கிறோம், நமக்கு இந்த கோரிக்கைக்கு ரெண்டு அரசாங்கமே செவி மடுக்க மறுக்கிறது. ஆகவே இந்த நிலையை மாற்றுவதற்கு எது தேவை? நம்மிடத்தில் ஒற்றுமை தேவை. ஆகவே இந்த ஒற்றுமையை பயன்படுத்தி நாம் ஒற்று ஒன்றுபட்டு இந்த கோரிக்கைகளை நம்ம முன்னெடுக்கணும். இப்போ தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையில் நமக்கு பேசுறதுக்கு ஆள் இல்லை, நாடாளுமன்றத்திலே ஆள் இல்லை. இருபத்தி ஆறில் நம்ம என்ன செய்யறது? அது ஒரு பெரிய கேள்வி. நாம் மூணு தொகுதியை எடப்பாடி ஒரு நம்ம சமூகத்துக்கு கொடுத்தாரு, திருச்சுழியை கொடுத்தாரு, மதுரை மத்தியத்தை கொடுத்தாரு, ஜோதிரி முத்துராமலிங்க சகோதரர் நின்னார், அங்கே வாண்டையாரையா நின்னார். ஆனால் நம்ம வெற்றி பெற முடியலை. ஆனால் அரசியல் கட்சியிலிருந்து நம்ம சமூகத்திலிருந்து வர்றவங்களுக்கு நம்ம வாக்களிக்கிறோம், நம்முடைய சமுதாய அடையாளத்தோடு நின்றா வாக்களிக்கிறது இல்லை. அது ஒரு பெரிய கொடுமை.
சமுதாயத்தின் பெயரால், தேவர் சமூகத்தின் பெயரால் அல்லது சேவர் தேவர் சமூகத்தினுடைய கூட்டமைப்பின் சார்பா ஒரு வேட்பாளர் நிறுத்தினா அந்த வேட்பாளர் ஒரு தொகுதிக்கு ஐம்பதாயிரம் வாக்குகள் ஒரு லட்சம் வாக்குகளை பெற்றா நமக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கும். நம்ம ஏற்கனவே பார்வர்டு பிளாக் இருந்ததை போல நம்ம ஒரு ஒரு பத்து எம்எல்ஏ ஆகலாம், இருபது எம்எல்ஏ வரலாம், சட்டமன்ற உறுப்பினராக வரலாம், நாடாளுமன்ற உறுப்பினராக வரலாம், அமைச்சராக வரலாம். ஆனால் அதுக்கான சூழல் நம்ம தலைவர்கள் ஒரு ஏற்படுத்த முடியாத நெருக்கடி இருக்கு. ஆனால் ஏனைய சமூகங்கள் அப்படி இருக்கா? இல்லை. அவர்களெல்லாம் தன்னுடைய சமூகத்திற்காகவே சமூக இயக்கம் நடத்துறாங்க. அதற்கு ஒரு அரசியல் கட்சி இருக்கு, அந்த கட்சியிலிருந்து வேட்பாளரை போடுறாங்க, அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக வர்றாங்க. அவர்களெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாகவே இன்று வலிமை பெற்றிருக்கிறார்கள். ஆகவே அரசியலில் விழிப்புணர்வு இல்லாத சமூகமாக இருக்கிற இந்த சமூகத்தை அரசியல் விழிப்புணர்வு உள்ள சமூகமாக மாற்றணும். அப்படித்தான் மேற்கு மண்டலத்தில் பல சமூகம், குறிப்பாக கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம், இது மாதிரி நம்மளை மாதிரி உழைக்கின்ற கால்நடைகளை மேய்த்து உழவு செய்கிற ஒரு பெரும்பான்மை தமிழ் சமூகம் தான். விவசாய குடிகளாக இருக்கிற இந்த சமூகம் அரசியல் விழிப்புணர்வு இல்லாத சமூகமாக இருந்தது. தனியரசு தோன்றி தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையை நிறுவி களத்தில் வீரியமாக போராடி ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்னை இரண்டு முறை சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற வைத்து கூடவே அம்மா வச்சிருந்தாங்க. அதில் மா நடராஜன் ஐயா, புதிய தமிழ பார்வையாசிரியர், நம்ம சசிகலா அம்மா ஐயாவோட நடராஜன் ஐயா எல்லாம் தான் எனக்கு அவ்வளோ துணையாக இருந்தாங்க. தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை உருவாக்கியது யாருன்னு நினைக்கிறீங்க? முக்குளத்து சமூகத்தில் இந்த சிவகங்கை மண்ணில் நம்ம ராமச்சந்திரன் ஐயாவுடைய பேரை நகைமுகன் ஐயா, அரப்பா ஐயா, நம்ம ஸ்ரீதர் வாண்டையார், பிரேம்குமார் வாண்டையார், ஒட்டுமொத்த முக்குளத்து சமூகம் தான் குத்து விளக்கேற்றி இரண்டாயிரத்தி ஒன்றில் கோவையில் எஸ்என் அரங்கத்தில் அங்கே இருக்கிற ஒட்டுமொத்த நம்முடைய ராமநாதபுரத்தில் இருக்கிற, அங்கே இருக்க ஒரு ராமநாதபுரம் இருக்குது, உங்களுக்கு எல்லாம் தெரியாது. இங்கே எப்படி ராமநாதபுரம்னா நம்முடைய சமூகத்திற்கு கருவறையாக இருக்கிறதோ அதை போல மேற்கு மண்டலத்தில் கோவை மாவட்டத்தில் மாநகரத்தில் சிங்காநல்லூருக்கு அருமையில் ராமநாதபுரம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ராமநாதபுரத்தில் தான் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை துவக்கப்பட்டது. அதில் முக்குளத்து சமூகத்தினுடைய பெரு ஆதரவோடு துணையோடு தான் இந்த இயக்கம் துவக்கப்பட்டதனால் தனியரசு தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை உலகம் பூரா தெரிகிற அளவுக்கு அந்த இயக்கம் பற்றி படர்ந்து வளர்ந்தது. அதில் நான் தேவ பசுமுனையா மாதிரியே மூக்கையா தேவரையா மாதிரி தனியரசும் முதன் முதலாக அந்த சமூகத்தின் அடையாளத்தோடு சுதந்திரம் பெற்று எழுபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பச்சை சேவை போட்டுக்கிட்டு கொங்குன்னு சொல்லி அந்த மேற்கு மண்டலத்திலிருந்து தனியரசு முதல் வரலாற்றை தனியரசு உருவாக்குது. அதுக்கு எத்தனை வழக்கு தெரியுமா? நாற்பத்தி எட்டு வழக்கு தனியரசின் மீது. எத்தனை வழக்குகள் போட முடியுமோ அவ்வளோ வழக்கை போட்டு முடக்க பார்த்தார்கள். இங்கே எப்படி தலைவர்கள் எல்லாம் கோர்ட்டுக்கு போகாம அவங்க யாரும் இல்லை. வழக்கறிஞராக இருந்து நீதிமன்றத்தில் வழக்காடுவதற்காக போகிறோமோ இல்லையோ, குற்றவாளிகளாக நீதிமன்றத்துக்கு வாய்தாவுக்கு போகிற தலைவர்கள் தான் இங்கே அதிகம்.
தமிழ்நாட்டிலே இந்தியாவில் நம்மை போன்ற வழக்குகளை வாங்குவதற்கு யாருமே இல்லை. ஆனால் அதிகாரத்தில் நம்ம இல்லை. ஒரு வழக்கு கூட வாங்காத எவ்வளவோ சமுதாயங்கள் சட்டமன்றத்திற்குள்ள பெரும்பான்மையாக இருக்கிறாங்க, நாடாளுமன்றத்துக்குள்ள பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ்லிருந்து லட்சக்கணக்கான அரசு பணியாளர்களாக இருக்கிறார்கள். சிந்தாமல் வியர்வை வராமல், ஒரு சொட்டு ரத்தம் சிந்தாம வியர்வை சிந்தாமல் தமிழ்நாட்டில் தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு சமுதாயங்கள் இந்த நாட்டில் அதிகாரத்தை கையில் வைத்திருக்கிறார்கள். ஆனால் நாடு நம்முடையது, மண் நம்முடையது, அதிகாரம் நம்மிடத்தில் இல்லை. ஐஏஎஸ் ஐபிஎஸ் தலைமைச் செயலாளரிலிருந்து கிராம நிர்வாக உதவியாளர் தண்டல்காரர் வரை இந்த சமூகத்திலிருந்து உரிய அரசு பணியை நம்ம வாங்க முடியல. இப்ப இங்க இருக்கிற நம்ம தம்பிகளாக இருக்காங்க, எத்தனை பேர் நம்முடைய அரசு வழக்கறிஞரா, அட்வொகேட் ஜெனரலா, அரசு தலைமை வழக்கறிஞரா, சொலிசிட்டர் ஜெனரலா, நீதிபதிகளா நம்மால வர முடியல. இதற்கு முன்னாடி கூட வந்தோம். இந்த பத்து ஆண்டுகளில் சு அறவே இல்லை. நம்ம அதிகாரத்திலிருந்து விலக்கிட்டாங்க, அரசியலிலிருந்தும் நம்ம விலக்கிட்டாங்க. ஆனாலும் இந்த நாடு நம்முடையது. எப்படி இதை இதை இதிலிருந்து ஒழுங்கு செய்வதற்கு என் ஆருயிர் உறவுகளே, சாதி மதங்கள் இந்த நாட்டில் இருக்கிற வரை இந்த சமூகத்திற்கு அரசியல் விழிப்புணர்வை ஊட்டி இந்த ஐம்பெரும் தலைவர்களினுடைய கனவை நனவாக்கணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தியாகத்தை செய்தார்கள். பத்து ஆண்டுகள் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட நாட்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா சிறையிலிருந்து இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் அப்படிப்பட்ட போராட்டத்துக்கு நம்பிக்கையை ஊட்டிய மகத்தான தலைவனினுடைய வீர பரம்பரையாக இருக்கிற இந்த சமூகம், அறிவு சமூகமாக இருக்கிற இந்த சமூகம், எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் துணை நின்று அவர்களை ஆட்சி அதிகாரத்திற்கு அரியணையில அமர்த்துவதற்கு துணையாக இருந்திருக்கிற சமூகம் அதிகாரத்தில் இருந்து நாம் விலக்கப்பட்டு வெறும் படை வீரர்களாய், வெறும் அரசியல் கட்சியில் தொண்டர்களாய் கொடி பிடிப்பதற்கும் பேனர் அடிப்பதற்கும் சுவர் விளம்பரம் செய்வதற்கும் வாக்கை சேகரிப்பதற்கும் சாதாரண கழிப்பிடங்களிலே, மருத்துவமனைகளிலே, பேருந்து நிலையங்களிலே, சைக்கிள் மிதிசைக்கிள் நிறுத்துகிற இடத்துக்கு வெறும் ஏலம் எடுத்து அந்த தொழிலை செய்கிற கடைசி நிலைக்கு தள்ளிவிட்டு அதிகாரத்தை நமக்கு எங்கிருந்தோ வந்தவர்கள் அதிகாரத்தை கைப்பற்றி தொடர்ந்து நம்மை ஏமாற்றி வஞ்சித்து சுரண்டி வருகிறார்கள். இந்த நிலையை மாற்றுவதற்கு என் ஆருயிர் உறவுகளே, நம்முடைய முக்குலத்தோர் சட்ட இயக்கம் இந்த ஐம்பெரும் விழாவை நடத்துகிறது. இந்த நாளில் நாம் உறுதியேற்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க, உலகம் முழுக்க பரவி இருக்கிற நம்முடைய சமூகத்திற்கு அரசியல் விழிப்புணர்வை ஊட்டி ஒரு தெளிந்த அதிகாரத்தில் பங்கும் கல்வி வேலைவாய்ப்பில் நமக்குரிய பங்கை பெறுவதற்கும் இந்த சமூகத்தில் பொய் வழக்குகளால் சிறைப்பட்டு இப்பொழுதும் என்கவுண்டர் அல்லது குண்டாஸ் என்கின்ற கடுமையான சட்ட நெருக்கடிகளுக்கு ஆளாக்கி உணர்வுள்ள ஒரு சில இளைஞர்களையும் இந்த அரசாங்கம் வழக்கிட்டு நம்மை கொன்றும் சிறைப்படுத்தியும் அழிப்பதற்கு முயற்சிக்கிறது. ஆகவே ஜனநாயக ரீதியாக சட்ட ரீதியாக மக்களை திரட்டி போராட்டி போராடி இந்த மக்களுக்கான உரிமையை என் ஆருயிர் உறவுகளே பெற்று, எப்படி நம்முடைய ஐயா பூலித்தேவர் அவர்களும் மருது சகோதரர்கள் அவர்களும் வேலுநாச்சியார் பேரரசி சிவகங்கை பேரரசியாரை போல நம்முடைய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா மூக்க தேவரையா போன்ற அரும்பெரும் தலைவர்கள் கற்றுத்தந்த, அவர்கள் பெற்று அதிகாரத்தை சுவைத்து வந்த, அதிகாரத்தின்பால் மக்களுக்கு விடுதலையை பெற்று தந்த அந்த தலைவர்களின் இந்த ஐம்பெரும் விழாவில் அவர்களின் நினைவை போற்றி நாம் களத்தில் இந்த உரிமைகளெல்லாம் மீட்டெடுப்பதற்கு இந்த சட்ட மாணவ மாணவர்கள் முன்னெடுக்கிறாங்க. இதை கூட எனக்கு தெரிந்த அளவில் சட்ட மாணவர்களை, வழக்கறிஞர்களை எல்லாம், அந்த தம்பிகளை எல்லாம் ஒன்றுபடுத்தி நம்பிக்கையை ஊட்டி ஒரு இயக்கமாக இந்த சமூகத்திற்கு நம்பிக்கையை ஊட்டுகிற ஒரே இயக்கம் நம்முடைய முக்குலத்தோர் சட்ட இயக்கம் தான். இப்போ இந்த இயக்கம் இங்க இல்லைன்னு வச்சுங்க, இந்த தலைப்பில் இவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்துகிறாங்கன்னு எனக்கு தெரியும். அவ்வளவு இலகுவா பெரிய பணக்காரர்கள், செல்வந்தர்கள், இந்த சமூகத்தின் பெயரால் செல்வத்தை பெற்றவர்கள், அதிகாரத்தை பெற்றவர்கள் கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் இவங்க போய் கேட்டிருந்தா பணம் தரமாட்டாங்க, உறுதியாக தந்திருக்க மாட்டாங்க. பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் வாங்குறதே பெருசாக இருக்கு. யாருக்கிட்ட இங்கே நாம் வந்தவங்களாம் யாருக்காவது பணம் கொடுத்துருக்கிறோமா? எந்த நிதியில் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறாங்கன்னே தெரியாது. ஆனாலும் இந்த இனத்தின் மீதும் இந்த இனம் சந்தித்து வருகிற இந்த சோதனை வேதனைகளை கண்ணீரை மீட்பதற்காக தியாக உணர்வோடு இந்த ஏழை உழைக்கும் அன்பு குடும்பங்களினுடைய தம்பிகள் சட்டத்தை கஷ்டப்பட்டு படித்து தான் பெற்ற சட்டத்தை, வழக்கறிஞர் தொழிலை தானும் இந்த மண்ணும் இந்த மண்ணுக்காக போராடுகிறவர்களையும் இந்த இனத்திற்காக அரணாக இருப்பவர்களையும் பாதுகாப்பதற்கு ஒரு சட்ட இயக்கம் தேவை, அவசியம் என்பதை உணர்ந்து இந்த முக்குலத்தோர் சட்ட இயக்கம் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற, இந்தியாவில் இருக்கிற சட்டக்கல்லூரிகளிலே படிக்கின்ற நம்முடைய மாணவ செல்வங்களிடத்தில் இந்த இயக்கத்தை பற்றி பற்றி எடுத்து சொல்லி, சட்டம் உலகத்தில் உருவாகின காலத்திலிருந்து இப்பொழுது வரை சட்டம் இந்த மண்ணை ஆளுகிறது, இந்த மக்களை ஆளுகிறது, நாட்டை ஆளுகிறது. ஆனால் இந்த சட்டத்தின் மேன்மையை, மாண்பை உணராதிருக்கிற என்னுடைய உறவுகள் அந்த உணர்த்தி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் துணை செய்வதற்கு இந்த முக்குலத்தோர் சட்ட இயக்கம் அனுதினமும் கடமையாற்றி வருகிறது. அப்படி கடமையாற்றி வருகிற என்னுடைய ஆருயிர் தம்பிகள் சட்டத்திலே வலிமையான பல முக்கிய பொறுப்புகளை பெற்று இந்தியா முழுக்க இருக்கிற இந்த சமூகத்தின் மக்களை ஒன்றுபடுத்தி ஒட்டுமொத்த மக்களுக்கும் சாதி மதம் கடந்து ஏழை பணக்காரன் பாகுபாடு இல்லாமல் எல்லா மக்களுக்கும் தீமை, துன்பம், துயரம், கண்ணீரை துடைத்து நம்முடைய மூத்த சான்றோர் பெருமக்கள் எந்த அரசியலை நமக்கு கற்றுத்தந்தார்களோ அந்த அறவழி ஜனநாயகத்து வழியிலே அறிவை ஊட்டி இந்த மண் அமைதி பெறவும் மகிழ்ச்சி பெறவும் இத்தனை ஆண்டுகள் நாம் இந்த மண்ணுக்கு தியாகம் செய்ததைப் போல எதிர்காலத்திலும் தியாகம் செய்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலிலே இந்த சமூகத்திற்கான அடையாளம் இந்த மஞ்சள், இந்த சிகப்பு கொடி தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்குள்ளே பட்டொளி வீசி பறப்பதற்கு நாம் இப்பொழுதும் களம் அமைத்து வழி வழி எடுத்து அதற்கான முயற்சியிலும் முன்னெடுப்போம். தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை ஒட்டுமொத்த நம்முடைய முக்குலத்து சமூகத்திற்கும் எப்பொழுதும் துணையாக இருக்கும் இருக்கும் இருக்கும்.